رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? முன்னுள்ள தௌராத் வேதத்தை மெய்ப்பிப்பவராகவும் அஹ்மது என்னும் பெயருடைய நமது நபியை பற்றி நன்மாராயம் கூறுபவராகவும் வந்த அல்லாஹ்வின் தூதர் யார்? இதுக்கான ஆன்சர் ஈசா நபி. இப்போ சம்மர் வெக்கேஷன்ன்றதுனால டூர் போகிறது, சொந்த ஊருக்கு போகிறது சொல்லி நிறைய பேர் வீட்டில் இருக்க மாட்டாங்க. வேறு ஊரில் இருக்கிற நேரம் இது. இந்த மாதிரி வெளியூரில் தங்கும்போது நமக்கும் நம் குடும்பத்திற்கும் எந்த ஆபத்தும் ஏற்படாமல் இருக்கவும் ரஹாத்தாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணவும் ஓத வேண்டிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த துவா உங்களை அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாக்கும். இப்போ இருக்கிற சமயத்தில் அவசியம் ஓத வேண்டிய துவா. அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் ஷர்ரி மா ஹலக். இதோட மீனிங் என்னன்னா, முழுமையான அல்லாஹ்வின் வார்த்தைகளை கொண்டு அவன் படைத்த அனைத்தின் தீங்கை விட்டும் அவனிடமே பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துவா உங்கள் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் வெளியில் தங்கும் இடத்துல எந்த தீங்கு இருக்கும்னு சொல்ல முடியாது. பூச்சி தொல்லையாக இருக்கலாம், மிருகங்களின் நடமாட்டமாக இருக்கலாம், நம் கண்களுக்கு தெரியாத ஜின்களின் நடமாட்டமாக கூட அந்த இடம் இருக்கலாம். இவை எல்லாவற்றையும் விட சில மனிதர்களின் கெட்ட பார்வை மற்றும் பொறாமை இவைகளின் மூலம் கூட நமக்கு பாதிப்பு ஏற்படலாம். எந்த நேரத்தில் எந்த விதமான தீங்கு எப்படி வரும் என்று நமக்கு தெரியாது. அப்படி ஆபத்துகள் வரும் என தெரிந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியில் வெளியூரில் தங்கும்போது இந்த துவாவை ஓத நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். இந்த துவாவில் அல்லாஹ் படைத்த அனைத்து படைப்புகளின் தீங்கில் இருந்தும் நாம் பாதுகாப்பு கேட்கிறோம். இதன் மூலம் எந்த தீங்கும் ஏற்படாமல் அந்த பயணத்தை சந்தோஷமாக்கும். நீங்கள் தினமும் வாழும் வீட்டில் பூச்சி தொல்லைகள் மற்றும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த துவாவை தினமும் ஓதி வாங்க. இன்ஷா அல்லாஹ் அனைத்து தீங்கிலிருந்தும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். என் இறைவன் என்னுடன் இருக்கிறான் என கூறிய நபி யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.